இரண்டு மரவெட்டிகள் காட்டிலே பட்டுப்போன மரங்களை வெட்டி விறகுகளாக சேர்க்க அனுமதி பெற்றிருந்தார்கள். இரண்டு பேருமே காலையில் வேலைக்கு போவார்கள், மாலையில் திரும்புவார்கள். ஒருவர் அதிக விறகுகளை வெட்டி கொண்டு திரும்புவார், களைப்பு எதுவும் அடையாமலேயே. இன்னொருவரே கொஞ்சம்தான் வெட்டி கொண்டு வருவார், ஆனால் அதிக களைப்போடு வருவார். கேட்டார் அவர், உன்னை போலதானே நானும் வெட்டுகிறேன், உனக்கு மட்டும் எப்படி இப்படி சாத்தியம்? அதுவா, நீ எப்படி வேலை செய்கிறாய்? விடாமல் வேலை செய்கிறேன், நிறைய விறகு சேர்க்க வேண்டும் அல்லவா? விடாமலாவா வேலை செய்கிறாய், ஓய்வே இல்லாமலா? நான் இடையிடையே கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொள்ளுகிறேன், அதனால் தான் அதிக விறகு வெட்டி என்னால் சேர்க்க முடிகிறது. ஓ, அதுதான் ரகசியமா? அடுத்த நாள் போனான், இடையிடையே ஓய்வெடுத்தான், வெட்டினான், ஓய்வெடுத்தான், வெட்டினான். ஆனாலும் அவனால் அந்த அளவுக்கு விறகு சேர்க்க முடியவில்லை. ஆனால் அந்த மர வெட்டியோ சுமக்க முடியாத அளவுக்கு வழக்கம் போல விறகுகளோடு வந்தான். ஓய்வெடுத்து வேலை செய்தும் என்னால் ஏன் சாத்தியப்படவில்லை? கண்டுபிடிக்க முடிவு செய்தான். அடுத்த நாள் அவனை ரகசியமாக பின் தொடர்ந்தான். மறைந்திருந்து பார்த்தான். அந்த ரகசியத்தை கண்ணார கண்டுபிடித்து விட்டான். அவனோ விறகுகளை வெட்டி சேர்த்தான். சொன்னது போல் இடையிடையே ஓய்வெடுத்தான். ஆனால் அவன் ஓய்வோடு ஓய்வாக தன் கோடரியை தீட்டிக் கொண்டிருந்தான். ஆம், அந்த ஓய்வின் போது கோடரியை தீட்டிக் கொண்டான். கோடரியை தீட்டிக் கொண்டிருக்கும் வேளையில் புத்தியையும் தீட்டிக் கொண்டான், சுறுசுறுப்பாக்கிக் கொண்டான். இது ஆலங்குடி சோமு பாடல் வரிகள் 1965லேயே. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதில் உன் திறமையை காட்டு, ஆத்திரம் கண்ணை மறைக்கும் போது அறிவுக்கு வேலை கொடு, உன்னை அழித்திட வந்த பகைவர் என்றாலும் அன்புக்கு பாதை விடு, மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, இதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறந்தே போகுமப்பா, இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், எண்ணிப்பாரு தெளிவாகும், கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு. ஹைட்ரஜன் குண்டுகளும் அணுகுண்டுகளும் சக மனிதரின் பொய்மை குண்டுகளும் உன்னை அழித்துவிடும் முன்பே அவற்றை உன்னால் அழித்து விட முடியும் நின் மதியால், நின் மதியால் வரும் நிம்மதியால். கல்விச்சாலை மாணவ செல்வங்களே, உங்கள் மூளையோடு இதயமும் விசாலப்படுகிறதா என்பதில் கவனமாக படித்து முன்னேறுங்கள். புத்தியோடு உங்கள் இதயத்தையும் கல்விச்சாலையில் தீட்டுங்கள்.